ஏற்காடு அருகே நடைபெற்ற பா.ம.க நிர்வாகிகள் கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகேயுள்ள கோம்பையில் ஒன்றிய செயலாளர் ஆனந்தபாபு தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளரும் மாநில இளைஞர் சங்க செயலாளருமான செந்தில், மாவட்ட செயலாளர் அரிமா நாராயணன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் குணசேகரன், பசுமை தாயகம் துணை செயலாளர் வெங்கடாச்சலம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் மக்களிடையே பாமகவின் சாதனைகளையும் கொள்கையையும் கொண்டு சேர்ப்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் கண்டிகையில் பா.ம.க சார்பில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாநில இளைஞரணி செயலாளர் பாலயோகி, மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார், வெங்கடேசன் உள்ளிட்டோர் பரிசுகளை வழங்கினர்.
எங்களுடைய கிராமமான வெங்கத்தூர் கண்டிகையிலே சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருபால் மழலை செல்வங்களுக்கு மூன்று நாட்களாக போட்டிகள் நடைபெற்று இன்று பரிசளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கின்றது. போட்டியை மிக சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்த கிராமத்தில் உட்பட்ட அத்தனை என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனிடையே மதுராந்தகம் அருகேயுள்ள தொழுப்பேடு கிராமத்தில் பா.ம.க அரசியல் ஆலோசனைக் குழு தலைவர் பேராசிரியர் தீரன், வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் ஆகியோர் பா.ம.க கொடியினை ஏற்றி வைத்தனர். இந்நிகழ்வில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் குமரவேல், மாநில செயற்குழு உறுப்பினர் ஏழுமலை, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.